வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, எண்கணித முறைப்படி பெயர் வைக்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது. இங்கு பதிவு செய்யப்படும் வரன்களுக்கு திருமணமாகும் வரை இலவசமாக திருமண பொருத்தம் பார்க்கப்படுகிறது. அதுவன்றி இங்கு பதிவு செய்யப்படும் வரன்களுக்கு தகுந்த வரன் இந்த மையத்தில் இருந்தால் மேக்சிமம் இரு வீட்டாருக்கும் நானே கலந்து பேசி உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீத வேலையை குறைத்து திருமணத்தை நல்லபடியாக முடித்து வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இங்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, எளிய முறையில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒம்பது மாதத்தில் உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கவே வந்துவிடும். அந்த அளவுக்கு புத்தகங்களை நானே தருகிறேன், கற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆண் பெண் இருபாலரும் வயது வரம்பின்றி கற்றுக்கொள்ளலாம். தினம் ஒரு தலைப்பை பற்றி நான் கூறி வருகிறேன். இன்று நான் சொல்ல வரும் தலைப்பு என்னவென்றால் சகோதரஸ்தானம். இந்த சகோதரஸ்தானம் என்பது மூன்றாம் இடம். ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் இடம்தான் இளைய சகோதரஸ்தானம், பதினோராம் இடம் மூத்த சகோதரஸ்தானம். ஒரு ஜாதகருக்கு சகோதர சகோதரிகள் இருப்பார்களா? அவ்வாறு இருந்தால் அவருடைய உறவுகள் எப்படி இருக்கும் என்று ஜாதகத்தை வைத்து சொல்லிவிடலாம். ஐந்து வயதில் அண்ணன் தம்பி, பத்து வயதில் பங்காளி என்று ஒரு பழமொழி உண்டு. ஒரு சில சகோதர சகோதரிகளுக்குள் கருத்து வேறுபாடு வந்து பெரிய பிரச்சனைகளாக கூட மாறிவிடுகிறது. எதிரிகளாகவே அண்ணன் தம்பிகள் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. சொத்துக்கள் மூலம் தகராறு ஏற்படுகிறது. அந்த தகராறு வழக்காடு மன்றம் வரை சென்று செலவு அதிகமாகிறது. இந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி வருகிறது? நாம் சகோதர சகோதரிகளுடன் இணக்கமாக செல்வோமா என்று ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். என்னிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்கள் ஒரு ஜாதகத்தை கொடுப்பார்கள். கொடுத்து இவர் அண்ணன் தம்பியுடன் ஒற்றுமையாக வாழ்வார்களா, கடைசி வரை அண்ணன் தம்பிகளை தங்கி தம்பிகளை காப்பாற்றுவாரா என்றெல்லாம் கேட்பார்கள். காரணம் என்னவென்றால், மூத்த மகனாக பிறந்தவன் அந்த குடும்பத்தை தாய் தந்தையருக்கு பிறகு காப்பாற்ற வேண்டும். அவ்வாறு காப்பாற்ற வேண்டிய ஒரு மூத்த மகன் தவறான பாதையில் சென்று தம்பி தங்களை கவனிக்கவில்லை என்றால் அது ஒரு தம்பி தங்கைகளுக்கு ஆதரவற்ற நிலையாகிவிடும். என இதை பெற்றோர்கள் எதிர்பார்ப்பார்கள். இது ஒரு ஜாதகத்தை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம்.
மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தை பார்க்கிறேன், இவர் தம்பியை கவனிக்க மாட்டார், இவர் அண்ணனிடம் இணக்கமாக செல்ல மாட்டார் என்ற கிரக நிலைகள் இருந்தால், ஆனால் அந்த ஜாதகரிடம் சொல்லி உங்கள் ஜாதகத்தில் உங்கள் அண்ணனுடன் நீங்கள் ஒத்துப்போக தெரியவில்லை, உங்கள் தம்பிகளுடன் நீங்கள் ஒத்துப்போவதாக தெரியவில்லை, அதற்குண்டான கிரக நிலைகள் இல்லை, இருந்தாலும் நீங்கள் மனது வைத்தால் அவர்களை அனுசரித்து செல்லலாம் என்று நான் சொல்லி செய்தால் நிச்சயமாக நடக்கும். கிரக நிலைகள் ஜாதகத்தில் சரியில்லை என்றாலும் ஜாதகர் நினைத்தால் அதை சரி அட்ஜஸ்ட் செய்து சரி செய்து கொள்ளலாம். இருந்தாலும் அவர் கேட்பார், நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் செய்கிறேன், என் தம்பி ஒத்து வர மாட்டானே, நான் என்ன செய்வது என்று கேட்பார்கள். அதற்கும் வழி உண்டு. அவருக்கு தம்பிக்கு எடுத்து சொல்லி, ஐயா இந்த காலகட்டத்தில் இப்படி தான் நடந்து கொள்ள வேண்டும், நீ யோசனை பண்ணி செய், மற்றவரிடம் ஆலோசனை கேட்டு செய் என்று அறிவுறுத்தி சொல்லி நிச்சயமாக இருவரையும் சரி செய்து விடலாம். எனவே ஜாதகத்தில் அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை இருந்தாலும் ஜாதகம் நினைத்தால் சரி செய்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய அண்ணன் தம்பிகளுடைய நிலை என்ன, எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னிடம் ஜாதகத்தை எடுத்து வாருங்கள், அல்லது ஆன்லைனில் சொல்லுங்கள், நான் சொல்லிவிடுகிறேன். எல்லா விஷயங்களை பற்றியும் நான் ஜோதிட ரீதியாக பதில் சொல்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.